இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, வாதம் எண்பத்தி நாலில் சிந்துவாத சுரோனிதம் அப்படிங்கிற நோயை பற்றி பார்க்க போகிறோம். இந்த சிந்துவாத சுரோனிதம் அப்படிங்கிற நோய் வந்துச்சுன்னா வந்த நபர்களுக்கு உடம்பெல்லாம் ஊதி போயிடும். தோல் ரொம்ப வறட்சியாக களை இழந்து காணப்படும் உடம்பு முழுக்க. நரம்பை கயிறு மாதிரி அப்படி இழு கயிறு இழுக்கிற மாதிரி நரம்பை பூரா இழுத்துக்கிடும். ஒவ்வொரு பக்கத்துலையும் நரம்பு இழுக்கும். ஒழுங்காக அவங்களால செயல்பட முடியாது. அவங்களோட நாக்கு வந்து ரொம்ப வளவளத்து போயிடும். ரொம்ப கோழை கோழையாயிரும். நாக்கில் பூரா கோழை கோழை அதிகமாக இருந்துக்கிட்டே இருக்கும். உடம்பு முழுக்க நெருப்பு பட்டாது போ பட்டது போல் அங்கங்கே கொப்பளிக்கும். தீப்பட்டா கொப்பளம் வரதில்ல, அதே மாதிரி தீ படாமையே நெருப்பு பட்டது போல் அங்கங்கே கொப்பளம் உண்டாகும். பிறகு அந்த தோல் உறிஞ்சி வெதும்பி வீங்கும். இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது இருந்துச்சுன்னா அதுக்கு பேர் சிந்துவாத சுரோனிதம் அப்படின்னு சொல்லுவாங்க. சில நோய்கள்லாம் வந்துச்சுன்னா பார்க்கவே ரொம்ப கொடூரமாக இருக்கும். அந்த மாதிரி நோயில் இது ஒன்று. நன்றி.